எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ், அது மட்டும் இல்லாமல் காலையில் ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி வந்து வந்துச்சு. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் ரெசல்யூஷன் உங்களுக்கு என்ன, நீங்கள் வந்து யாருக்கெல்லாம் வந்து வாழ்த்துக்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்ற மாதிரி மார்னிங் ஆக்டிவிட்டி வச்சாங்க. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க பெனிஃபிட் வந்து சொன்னாங்க. அதாவது எந்த ஒரு வன்மத்தையும் கக்காமல் என்ன நினச்சிட்டு இருக்காங்களோ அது எல்லாத்தையுமே சொன்னாங்க. ஸோ தினேஷ் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சீரியல் ஆர்டிஸ்ட் யூனியனில் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஸோ யாரும் வந்து நியூ இயர் ரெசல்யூஷன் அப்படிங்கிறது வந்து எனக்கு பெருசாக நம்பிக்கை கிடையாது. நான் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டே போயிட்டே இருப்பேன், ரெசல்யூஷன் எடுத்தால் நடக்க மாட்டேதுன்றாரு. விஷ்ணு வந்து நான் யாரையும் நம்பக்கூடாது, எல்லாத்தையும் பிளைனாக நம்பக்கூடாது அப்படின்றத மாதிரி வச்சுருந்தேன். நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் நம்புவேன், இப்போ வந்து அப்படி கிடையாது, செலக்டிவாக தான் நம்பணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மாயா மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி மாறிடுச்சு. ஸோ பூர்ணிமா வந்து ஒரு மாதிரி வந்து மூஞ்சி முறைச்சிட்டே வந்து உட்காந்துருந்தாங்க. அர்ச்சனாவும் வந்து எல்லா வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே வந்து நன்றி சொல்லிட்டு ஸோ நியூ இயர் ரெசல்யூஷன் சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்து எல்லாருமே அவங்கவுங்க ஃபேமிலிஸ் ஃபோக்கஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த ரெசல்யூஷன் வந்து இருந்துச்சு. ஸோ யாரும் குறிப்பிட்ட அளவு சொல்லி சொன்ன அளவுக்கு எதுவுமே இல்லைங்க, சரிங்களா? ஸோ மெயினாக விஷ்ணு சொன்னது தான் கொஞ்சம் உள்குத்தோடு இருந்துச்சு. அது சொல்லி முடித்தோடனே என்ன ஆகி போச்சு, மார்னிங் ஆக்டிவிட்டிலாம் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறாங்க. கிளம்புறப்ப வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாயிட்டாங்க. என்ன அப்படின்னா மாயாவும் பூர்ணிமாவும் இவங்க டிக்கெட் டு ஃபினாலே எப்படி வின் பண்ணார் எங்களுக்கு தெரியும், எங்களை கா பிடிச்சி வந்துட்டு எங்களை தான் ஏமாற்றிருக்காரு, இவங்கெல்லாம் மக்கள் ஓட்டு போடக்கூடாது, நேர்மையானவங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஆச்சு ஊச்சுன்ட்டு பாடி லாங்குவேஜ் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கை தட்டிகிட்டே ஓடுறது, ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸாக. அப்புறம் வந்து விஷ்ணு விஜய் வந்து என்ன ஏமாத்தணும், நாங்கள் தான் ஏமாத்தணும், நாங்கள் தான் ஏமாத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஒர்ஸ்டான பாடி லாங்குவேஜுங்க. அதாவது இது வரைக்கும் பார்த்திராத ஒரு பாடி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லலாம். அந்த லெவலுக்கு மெயின்டைன் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ அதுதான் கேவலமாக இருந்தது. அதாவது மார்க்கிங் பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறதும் சொல்லிக் கொடுக்கணும்ல. அதை மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து பண்ணுறீங்க? Too much of body language. இதே இது பசங்க பண்ணியிருந்தாங்கன்னா ஐயோ என்னென்னோ பண்ணுறான் பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் திருப்பி விட்ருப்பாங்க, சரியா? அந்த அளவுக்கு. சரி, இதில் நம்ம ஒரு பாயிண்ட் வந்து வைக்கணுங்க, சரியா? இவங்க தப்பா அவங்க தப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு பேருமே பார்ஷியலாக தப்பு இருக்குது. மாயா பூர்ணிமா யூஸ் பண்ணி விஷ்ணு பண்ணியிருக்காரு, விஷ்ணுவை யூஸ் பண்ணியும் மாயா பூர்ணிமா சில கேம் வந்து விளையாண்டுருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை அப்படிங்கிறது தான். இதுவும் நேர்மை இல்லை, அதுவும் நேர்மை இல்லை விஷ்ணுவும். ஸோ பட் இது ஒரு ஓவராக பேசுகிறது, நம்ம இவங்கெல்லாம் நேர்மையானவங்க மாதிரி பேசுறது தான் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது, அதுதான் கொஞ்சம் வெறுப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா வேறு லெவலுங்க, தொடவே முடியாத ஒரு தூரத்தில் வந்து இருக்கிறார்கள். தொண்ணூத்தாறு சதவீதம் சாரி தொண்ணூத்தாறு ஆயிரம் ஓட்டுகள், நாற்பத்தி மூணு சதவீதம். மணி அடுத்த இடத்தில் இருக்கிறார், பதினெட்டு சதவீதம் வாக்குகள், நாற்பதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தாறு ஓட்டு. கிட்டத்தட்ட அர்ச்சனாக்கும் அவருக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஓட்டு இருக்குது. ஸோ சேனல் முடிவின்படி அர்ச்சனா வின்னர்.
மணி ரன்னர் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் யாருனாலும் இருக்கலாங்க, தினேஷ் கூட இருக்கலாம். இந்த தினேஷ் முப்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொன்று தான். ஸோ நமக்கு வந்து இதில் வச்சு கரெக்டாக சொல்ல முடியாது. நாலாயிரம் ஓட்டு தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து மிஸ்டு கால் ஓட்டில் வரலாம், இல்லை வந்து குறையாவும் போகலாம் தினேஷுக்கு, இல்லை கூடவும் போகலாம் மணிக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்கும் ப்ராபபிலிட்டி தெரியல எனக்கு. மணி தினேஷ் யாருனாலும் செகண்டில் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். பட் விசித்ராவுக்கும் தினேஷுக்கும் ரொம்ப அதிக அதிகமாக இருக்குது. இப்போ இருபத்தி ஓராயிரம் தான் விசித்ராக்கு இருக்குது, தினேஷுக்கு வந்து முப்பத்தாறாயிரம் இருக்குது. பதினஞ்சாயிரம் ஓட்டு போயிடுச்சு. ஸோ பதினஞ்சாயிரம் ஓட்டுங்கிறது நம்ம கையில் இல்லை. ஸோ அது ட்ராப் தான். விசித்ரா முடிஞ்சிச்சு, அவங்களால வந்து ரன்னர் வர்றதுக்கு இனிமேல் வாய்ப்பு கிடையாது. விஜய் வர்மா இப்போ ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு கொஞ்சம், பத்தாயிரத்தி நூறு நூறு ஓட்டு வந்து எடுத்திருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு கூண்டோடு வெளியேறும் மாயா பூர்ணிமா அப்படி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா நாலு பர்சன்ட் ஓட்டு விஜய் வர்மா வச்சிருக்காரு, பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு வச்சிருக்காரு. பட் எனக்கு தெரிஞ்சு மாயாவும் அதே சேம் ரேட்டில் தான் இருக்காங்க, பத்தாயிரத்தி அந்த சொச்சம் தான் இருக்காங்க. பூர்ணிமாவும் அதே சேம் ரேட்டில் தான் இருக்காங்க, நைன் தௌசண்டில் இருக்காங்க. பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, இந்த மூன்று பேருக்கும் ஒரு ஆயிரம் ஓட்டுக்குள்ள தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ யாருனாலும் போகலாங்க. சரியா? விசித்ரா போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது இப்போதைக்கு பார்க்க முடியுது. பட் சொல்ல முடியாது, அவங்களும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஒரு பத்தாயிரம் ஓட்டு தான் டிஃப்ரென்ஸ் இருக்காங்கன்னு வைங்களேன். பதினஞ்சாயிரம் இருந்தால் கூட கொஞ்சம் நம்ம சொல்லலாம், சரி ஒரு அஞ்சாயிரம் கூட இருக்குன்ட்டு. பட் இது கொஞ்சம் நெருக்கமாக தான் இருக்குது. ஸோ இந்த வாரம் கொஞ்சம் டவுட் தான். ஸோ பெட்டி எடுக்கிறவங்களை வச்சு தான் முடிவு பண்ண முடியும் எலிமினேஷன் யார் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.